என்னது, செவ்வாய் கிரகத்தில் செவ்வாய் கிரகமே 1.5 கிலோமீட்டர் அளவு மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்குதா? என்னங்க சொல்கிறீங்க? பூமியில் மட்டும்தான் தண்ணி இருக்குது, மற்ற எந்த கிரகத்தில் தண்ணி இல்லைன்னு விஞ்ஞானிகள் தானே சொன்னாங்க. நீங்கள் வந்து செவ்வாய் கிரகத்தில் தண்ணி இருக்குதுன்னு சொல்கிறீங்களே, இது எப்படி சாத்தியம்? சரி நண்பர்களே, நான் படிக்கிற நியூஸை கேளுங்க. இந்த ரெட் கலரில் தெரிகிறதாங்க செவ்வாய் கிரகம். சப்போஸ் செவ்வாய் கிரகத்தில் தண்ணி இருந்தால் அந்த கிரகம் வந்து நீல கலரில் தெரியும். இப்போது செவ்வாய் கிரகத்தில் தண்ணி இருக்கிற நியூஸை படிக்கிற கேளுங்க. இந்த நியூஸ் வந்து தினமலர் அறிவியல் மலரில் வெளிவந்த ஒரு நியூஸுங்க. இந்த நியூஸை படிக்கிறேன் கேளுங்க. செவ்வாய்க்கோளில் தண்ணீர் உள்ளதா இல்லையா என்பது குறித்த ஆய்வுகள் நீண்ட காலமாக நடந்து வருகின்றன. நீர் இருந்தால் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம். தற்போது அமெரிக்காவைச் சேர்ந்த கலிஃபோர்னியா பல்கலை செவ்வாயின் நிலப்பரப்பிற்கு அடியில் நீர் இருப்பதை உறுதி செய்துள்ளது. செவ்வாயின் நிலப்பரப்பு முழுவதையும் 1.6 கிலோமீட்டர் உயரத்திற்கு மூழ்க வைக்கும் அளவிற்கு நீர் உள்ளது தெரிய வந்துள்ளது. எவ்வளவு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயின் நிலப்பரப்பு முழுவதும், அதாவது செவ்வாய் கோளுக்கு மேலே சுமார் 1.6 கிலோமீட்டர் உயரத்திற்கு செவ்வாய் கிரகத்தையே மூழ்க வைக்கும் அளவுக்கு தண்ணீர் இருக்குதுன்னு இந்த கலிஃபோர்னியா பல்கலைக்கழகம் வந்து தெரிவிச்சிருக்கு. ஆனால் இந்த நீர் மிக ஆழமாக இருப்பதால் அதை சுலபத்தில் வெளியே எடுத்து பயன்படுத்த முடியாது. அமெரிக்காவின் நாசா அனுப்பிய இன்சைட் லேண்டர் விண்கலம் செவ்வாயின் நிலப்பரப்பு பாறைகள் பற்றிய தகவல்களை சேகரித்து அவை ஆராயப்பட்டன. அப்போது செவ்வாயின் அனற்பாறைகள் தண்ணீரால் ஈரமாக இருப்பது தெரிய வந்தது. இந்த தண்ணீர் செவ்வாயின் மேற்பரப்பிலிருந்து 11.5 முதல் 20 கிலோமீட்டர் ஆழத்தில் உள்ளது. இவ்வளவு ஆழம் தோண்டி நீரை எடுப்பது கடினமானது. அதாவது நண்பர்களே, நான் பூமியில் வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன். நம்ம ஏரோப்ளானில் பறக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து சுமார் 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் உயரம் கூட பறக்கலாம். ஆனால் வந்து பூமிக்கு அடியில் சுமார் 11 கிலோமீட்டர் ஆழம் கூட நம்மளால் போக முடியாது. பூமியிலேயே மிக ஆழமான பள்ளம் எதுன்னு பார்த்தோம்னா சேலஞ்சர் மடு. இந்த ஆழமான பள்ளத்தில் வந்து அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட அந்த நீர்மூழ்கி கப்பலை பயன்படுத்தி வெகு சிலர், அதாவது 1-2 பேர் தான் இந்த ஆழமான இடத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அப்படின்னா பார்த்துக்குங்க, செவ்வாய் கிரகத்தில் இருக்கிற தண்ணி எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். மேலும் படிக்கிற கேளுங்க. 300 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு செவ்வாயின் ஒரு பகுதி முழுக்க நீரால் சூழப்பட்டு இருந்திருக்க வேண்டும். செவ்வாய்க்கோளுக்கு காந்தப்புலம் இல்லாததால் வளிமண்டலத்துடன் மேற்பரப்பு நீரும் சூரிய புயல்கள் பட்டு ஆவியாக இருக்க வேண்டும் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். இந்த தகவலின் மூலம் நமக்கு கிடைச்சிருக்கிற நல்ல செய்தி என்னென்னா, எப்படியோ நம்ம செவ்வாய் கிரகத்தில் தண்ணியை கண்டுபிடிச்சிட்டோங்க. இனி அடுத்து நம்ம பண்ணுறது என்னென்னு பார்த்தோம்னா, செவ்வாய் கிரகத்தில் இருக்கிற தண்ணியை எப்படியாவது வெளியில் கொண்டு வர்றது தாங்க. அதை மட்டும் வெளியில் கொண்டு வந்துட்டால் நம்ம வந்து பூமியிலேருந்து செவ்வாய்க்கு மனிதர்கள் வந்து ஷிஃப்ட் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. நன்றி நண்பர்களே. இந்த எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.